Hi hello friends, welcome to ART commentary. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Ninja Kamul anime சீரீஸில் சீசன் 1ல் எபிசோட் 4 தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி போட்ட எபிசோட்லாம் பார்த்துட்டு இந்த எபிசோட் வந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். மறக்காம லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி வாங்க, இப்போ நான் டைம் வேஸ்ட் பண்ணாமல் ஸ்ட்ரைட்டாக எபிசோடுக்குள்ள போகலாம். Ninja Kamui season 1 episode 4. Open பண்ணோம் அப்படின்னா நம்ம ஹீரோ அந்த ஃபோன் அட்டன் பண்ணி பேசுறதை காமிக்கிறாங்க. அப்போ அந்த ஃபோனில் இருக்குன்னு சொல்கிறான், உன்கிட்ட எப்படியோ பேசிட்டேன் ஏகன் அப்படி சொல்லும்போது நம்ம ஹீரோ ஷாக் ஆகிறான். யாருன்னு நம்ம ஹீரோ கேட்கும்போது அதை பற்றிலாம் நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் ஒன்றும் உனக்கு ஒன்றும் எதிரி இல்லை, சரி இந்த எல்லா விஷயத்தையும் ஃபோன்லேயே பேச முடியாது, நான் சொல்கிற லொக்கேஷனுக்கு நீ வந்துட்டு சொல்லும்போது நம்ம ஹீரோவோ உன்னை எப்படி நான் நம்புறது அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கும்போது அவனும் ஒரு போயத்தை சொல்கிறான். அந்த போயத்தை கேட்டோன்னே நம்ம ஹீரோ ஷாக் ஆயிடுறான். ஏய் இந்த போயம் இந்த சினோபிஸ்க்காகவே இருக்கிற போயம், அது எப்படி உனக்கு தெரியும், நீ என்ன ரிட்டையர்டான சினோபியான்னு கேட்கும்போது அதை பற்றிலாம் நீ ஒன்றும் கவலைப்படாத, ஸோ நான் சொல்கிற லொக்கேஷன் நீ வந்து சொல்கிறப்ப நம்ம ஹீரோ எதுக்குன்னு கேட்குறான். அப்போ அவனும் சொல்கிறான், நீ இருக்கிறது வந்து ஊசா சிட்டி, அங்கே வந்து ஹை செக்யூரிட்டி எல்லாமே இருக்கும். ஸோ இப்போ நம்ம வந்துட்டு ஃபோனில் பேசினோம் அப்படின்னா நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடுவானுங்க. ஸோ நான் சொல்கிற லொக்கேஷனுக்கு வந்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணு, நான் வந்து உன்னை மீட் பண்ணுறேன் அப்படின்னு அவன் சொல்லிட்டு கட் பண்ணுறான். அப்படியே அங்கிட்டேருந்து கட் பண்ணி ஹாஸ்பிட்டலில் இருக்கிற மைக் தான் காமிக்கிறாங்க. அப்போ அவன் பாக்கெட்லேருந்து ஒரு பேப்பர் எடுத்து பார்த்தா அதில் ஒரு ட்ராயிங் மாட்டம் இருக்குது. அதில் எழுதியிருப்பது வந்து என்னோடய அப்பா ஒரு நல்லவர், கெட்டவங்களாம் பிடிச்சி ஜெயிலில் போடுவார் அப்படின்னு அவன் பொண்ணு எழுதுகிற மாட்டம் இருக்குது. அப்படியே அங்கிட்டிருந்து கட் பண்ணி ஃப்ளாஷ்பேக் போகிறாங்க. அப்போ நம்ம மைக்கோ காரில் உட்காந்துக்கிட்டு ஒரு ஃபோன் வருது. யாருன்னு பார்த்தா அது நம்ம மைக்கோட ஒய்ஃப் தான். அடடடா இவ வேறு ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மைக் அட்டன் பண்ணாமல் இருக்கும்போது அவனோட அசிஸ்டண்ட்டோ அட்டன் பண்ணி பேசுங்க சார், ஏதாச்சும் முக்கியமான விஷயமா இருக்க போது அப்படின்னு சொல்லும்போது, ஏய் இது என் ஒய்ஃபு தான்டா, அதை பற்றிலாம் ஒன்றும் கவலைப்பட தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு சரி அந்த கேஸோட ஹை விட்னஸ் என்ன சொன்னா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம மைக் அவனோட இடத்துல வந்து உட்கார மட்டும் காமிக்கிறாங்க. அவன் மைக்கு திரும்ப ஃபோன் வருது. நம்ம மைக்கும் அதை அட்டன் பண்ணி பேசிட்டு அப்படியே கொஞ்சம் ஷாக் ஆகி ரொம்ப சோகமாயிடுறான். அப்படியே அப்படி என்ன நடந்துச்சுன்னு போய் காமிக்கிறாங்க. அப்போ மைக்கும் ஆச்சரிய ரூமுக்கு போனால் அங்கே அவனோட பொண்ணு இறந்து போயிருக்கா. அதை பார்த்து அவன் கொஞ்சம் ஷாக்கில் இருக்கான். அப்போ அவனோட ஒய்ஃபோ, நீ எஃபிஐலேருந்து என்ன பிரயோஜனம், இப்போ உன்னை மேரேஜ் பண்ணது வந்து நம்ம குடும்பத்துக்கு கஷ்டமாக தான் இருக்குது, இப்போ பாரு உன் பொண்ணை கூட காப்பாற்ற முடியல, யாருமே எங்களுக்கு உதவி பண்ணவும் வரல, நீ எஃபிஐலேருந்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேப்பரை தூக்கி மைக்கோ மேலே போட்டு அப்படியே அவள் கோவத்தை போயிடுறா. அப்போ மைக்கோ அந்த பேப்பரை எடுத்து பார்க்குறான். அதில் அந்த ட்ராயிங்கோட எழுதுனதாக இருக்குது. அப்போ எடுத்து வச்சவன் தான் இப்போ அதை பார்த்துக்கிட்டு இருக்கான். மைக்கும் யோசிச்சுட்டு இருக்கும்போது என்னப்பா உடம்பு எப்படி இருக்குன்னு கேட்குறானுங்க. யாருன்னு பார்த்தா நம்ம ஹீரோ தான். நம்ம மைக்கு ஷாக் ஆகிட்டு, இதே சொல்லிட்டு வர போகிறா இல்லையா, எனக்கு நெஞ்சே வெடிச்சிருக்கு இப்போ திடீர்னு பண்ண பயமுறுத்துக்கு அப்படின்னு நம்ம மைக் சொல்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உன்ட்ட ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வரான். இப்போ நம்ம ஹீரோ எம்மா மைக்கெலாம் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோ சொல்கிறான், எனக்கு கண்டிப்பாக ஃபோன் பண்ண ஒரு ரிட்டர்ஷன் தான் சொல்லும்போது மைக்கு எப்படின்னு கேட்குறாரு. ஏன்னா எங்களுக்கே உரிய போயமாக சொன்னாங்க, ஏன்னா அது பழைய அசோசியேஷனில் இருக்கிறவங்க மட்டும் தான் தெரியும், இப்போ இருக்கிற யாருக்கும் அது தெரிய வாய்ப்பே இல்லை. ஸோ அதை வச்சு தான் சொல்கிறேன், எனக்கு கால் பண்ண நிச்சயமாக ஒரு ரிட்டர்ஷன் அப்படி தான் நம்ம ஹீரோ சொல்கிறான். அப்போ நம்ம மைக்கோ ஓ அப்படியேன்னு சொல்லிட்டு அப்படியே சைடில் எம்மாவோ அவன் சொன்னது கரெக்டு தான், ஏன்னா இப்போ ஊசா சிட்டியோட செக்யூரிட்டியை வந்து எல்லாத்தையுமே ரொம்பவே டைட் ஆக்கியிருக்காங்க.
அவனுங்க வந்து இப்போ ரொம்ப அதிகமான செக்யூரிட்டி சிஸ்டம்லாம் வச்சுருக்கானுங்க. ஸோ நிச்சயமாக செக்யூரிட்டி சிஸ்டத்தெலாம் பற்றி தெரிஞ்சதுனால தான் அவன் வந்து நம்மளை இந்த சிட்டியை விட்டு வெளியே வந்து கான்டாக்ட் பண்ண சொல்லியிருக்கான் நம்ம எம்மா சொல்கிறாங்க. அப்போ நம்ம மைக்கோவோ அப்போனா நம்ம அட்டாக் பண்ணவங்களும் அப்படி தானா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கான், அந்த லாரியை வச்சு அட்டாக் பண்ணவனுங்கள. அப்போ நம்ம ஹீரோவை சொல்கிறான், அவனுங்க ஒருத்தரையும் நான் சும்மா விட மாட்டேன், என் கையாலேயே கொல்லுவேன் நம்ம ஹீரோ சொல்லும்போது. அப்போ நம்ம மைக்கோ, டேய் இப்போதைக்கு தான்டா என்னோடய லைசன்ஸை பிளாக் பண்ணி வச்சுருக்கானுங்க, எனக்கு மட்டும் சான்ஸ் கிடச்சிச்சு உன்னை அரெஸ்ட் பண்ணி போட்டாலும் சரி விடு, அதெல்லாம் விட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்ம மைக் சொல்கிறாரு. அப்போ வந்து நம்ம மைக்கு சொல்கிறாரு, என்னோடய சுப்பீரியர் ஆஃபீஸர் தான் சொன்னார், இந்த கேஸ் அதிகமாக இன்டர்ஃபியர் ஆகாத அப்புறம் பெரிய பிரச்சனை ஆயிரும்னு சொன்னார். சொன்ன மட்டுமே பிரச்சனை ஆயிடுச்சுன்னு நம்ம மைக் சொல்லும்போது நம்ம எம்மாவோ, ஓ அப்போனா அவர்கிட்டே போய் கேட்க வேண்டியதானே, இந்த ஊசா கம்பெனியோட மெயில் பில்டிங் எங்கே இருக்குன்னு கேட்க வேண்டியதானே சொல்லும்போது நம்ம மைக்கோ, அதுக்கு தான் நான் உன்னை வேலைக்கு வச்சிருக்கேன், நீ என்னமோ பெருசாக கிழிச்சிடுவேன்னு சொன்னால் என்ன கண்டுபிடிச்சேன்னு கேட்கும்போது நம்ம எம்மாவோ, அதுக்கு தான் இந்த ஒரு வழி இருக்குது, டார்க் வெப்பில் நம்ம வேணால் செக் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லும்போது நம்ம மைக்கு டார்க் வெப்பான்னு யோசிக்கிறாரு. அப்போ நம்ம எம்மாவோ காமிக்கிறாங்க, இதில் நம்ம நிறைய டேட்டாஸ் எடுக்கலாம், நிறைய அசோசியேஷன்லேருந்து நிறைய டேட்டாஸ் இதில் கொடுப்பாங்க, ஸோ அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அது மட்டுமே இல்லாமல் இதில் இருக்க சில டேட்டாவை எடுத்து நம்ம விற்றோம் அப்படின்னா நமக்கு நிறைய பணம் கிடைக்கும், இதுக்கு நீ என்ன சொல்கிற நம்ம ஹீரோட்ட கேட்கும்போது நம்ம ஹீரோவை நான் எந்திரிச்சு வெளியே போகிறேன்னு சொல்லிட்டு போகும்போது நம்ம மைக்கோ, இரு உன்னோட ஒய்ஃபை பற்றின டீட்டெயில் சொல்லுன்னு சொல்லும்போது நம்ம ஹீரோவோ என்னோடய ஒய்ஃப் இறந்து போயிட்டா, அவளோட உண்மையான பேர் வந்து மாதிரி, அவளும் ஒரு ஷினோபி தான் சொல்லும்போது நம்ம மைக்கோ ஷாக் ஆகிட்டு, இன்னும் ஷினோபிஸ் எல்லாம் ஒன்றா வாழ்வீங்களான்னு கேட்கும்போது நம்ம ஹீரோ சொல்கிறான், இல்லை ஷினோபிக்கான ரூலை பிரேக் பண்ணிட்டு தான் நாங்கள் வாழ்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம மைக்கை கேட்குற என்ன ரூல் அப்படின்னு நம்ம மைக் கேட்கும்போது நம்ம ஹீரோ சொல்கிறான், நாங்கள் யார் மேலேயும் பாசம் காமிக்கக்கூடாது, யார் எங்கள் கூட இருக்கவங்க என்ன நடந்தாலும் கவலைப்படக்கூடாது, சொல்லப்போனால் நாங்கள் எமோஷனே இல்லாத மனுஷங்க மாட்டோம், அந்த அந்த இதில் தான் ஷினோபியோட ரூலே இருக்குது, ஆனால் நாங்கள் அதை பிரேக் பண்ணிட்டு தான் இருந்தோம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம மைக்கோ எனக்கு புரியுது, நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா வாழணுங்கிறதுக்காக உங்களோட ரூலையே பிரேக் பண்ணிட்டு தான் இருக்கீங்க அப்படின்னு நம்ம மைக் சொல்கிறாரு. அப்போ அங்கிட்டிருந்து கட் பண்ணி காமிக்கிறாங்க. அந்த ஊசா கம்பெனியோட சேர்மனும், ஏய் நீங்கள் பண்ணதெல்லாம் ரொம்ப ஃபென்டாஸ்டிக்காக இருந்துச்சு, உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக இருக்கான். அப்போ அந்த பிள்ளைக்கா தலைவன் சொல்கிறான், டேய் நாங்கள் படுற கஷ்டம் எங்களுக்கு தான்டா தெரியும், நீ என்னடா இப்படி இருக்கா அப்படின்னு சொல்லும்போது அந்த சேர்மனும் சொல்கிறான், டேய் நீங்கள் இப்படி சண்டை போட்டுக்கிறதுனால தான்டா எனக்கு தேவையான டேட்டாலாம் கிடைக்குது, அது மூலியமாக தான்டா என்னோடய கம்பெனிக்கான டிஃபென்ஸ் சிஸ்டம் எல்லாத்தையுமே உருவாக்குறேன் அப்படின்னு சொல்லும்போது அப்போ நாங்கள் செத்தா கூட கவலை இல்லையான்னு அந்த பிள்ளைக்கா தலைவன் கேட்கும்போது அவனு சொல்கிறான், டேய் நீங்கள் சண்டை போடும்போது கிடைக்கிற டேட்டாஸை வச்சு நாங்கள் உருவாக்குற மிஷின்ஸ் எல்லாமே ரொம்ப டிஃபென்ஸாக இருக்கும்டா அப்படின்னு சொல்லும்போது அவனும் கேட்குறான், என்னத்த உங்களோட பிஸ்னஸோட டாக்டிக்ஸோ அப்படின்னு சொல்லும்போது அப்போ அந்த சேர்மனுக்கு அசிஸ்டண்ட்டாக இருக்கிறவர் சொல்கிறான், சார் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா இவங்க எல்லாத்துக்கும் நம்மளோட அந்த டெக்னிக்கை பற்றி சொல்லிடுவேன் இந்த முட்டாளுங்களுக்கு அப்படின்னு சொல்லும்போது அப்போ அந்த சேர்மன் சொல்கிறான், சரி எல்லாத்துக்கும் அவங்க புரியிற லாங்குவேஜுக்கு எல்லாத்துக்கும் அனுப்பிச்சி விட்ரு அப்படின்னு சொல்லும்போது அவ்வளோ ஓகேங்கிறா. சேர்மன் சொல்கிறான், அவங்களுக்கு யாரில் ஏதாச்சும் பிரச்சனை இருக்கான்னு கேட்கும்போது அப்போ அங்கிட்ட இருக்க ஒரு ஃபீமேல் மட்டும் இருக்க ஒரு ரோபோட்டு, அது ரோபோட்டாக சைபருக்கா தெரில, அவளும் சொல்ல ஆரம்பிக்கிறா, எனக்கு இதெல்லாம் எந்த பிரச்சனையுமே இல்லை, ஏன்னா இங்கே டிஃபென்ஸ் சிஸ்டம் மொத்தமாக 100% பாதுகாப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அப்போ அவனும் அந்த சேர்மன் சொல்கிறான், என்னம்மா நீ இதோட முடிச்சிட்ட, பாராட்டி சீராட்டி சொல்ல வேணாமா, அது சும்மா அப்படியே சும்மா பெருமையாக சொல்லியிருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது அப்போ அவனும் சொல்கிறான், ஏ பிக்டி, நீங்கள் இருக்கிறதே நான் மறந்து போயிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, நானே இப்போ தாண்டா ஒழுங்காக குளிச்சுட்டு வந்து என் ஹேரெல்லாம் சரி பண்ணிட்டு வந்திருக்கேன், ஷினோபிஸ் எப்பயுமே அவங்களோட இலக்குலேருந்து தவறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ அந்த பிளக்கா தலைவனை கேட்குறான், என்ன பிக்டி நம்ம இங்கே எதை பற்றி பேசிகிட்டு இருந்தால் நீங்கள் என்ன இப்படி முடியை பற்றி பேசிட்டு இருக்கீங்கன்னு சொல்லும்போது அப்போ அந்த பிளக்கா தலைவனோட கழுத்தை யாரோ பிடிக்க தலையை யாரோ பிடிக்கிற மாட்டேன் இருக்குது. யாருன்னு பார்த்தா அவனோட பாஸ் தான். நான் இங்கே வந்து உன்னை மூடிட்டு அவனுக்கு பேசுறதை கவனிக்க தான் சொன்னேன், நீ என்னடா ஓவராக பேசிக்கிட்டே போயிட்டுருக்க அப்படின்னு சொல்லி தலையை போட்டு திருவிட்டு இருக்கான். அப்போ அந்த பாஸ் சொல்ல ஆரம்பிக்க, உங்களுக்கு ஏரனை பற்றி தெரியும்ல, அவனை கொல்றதுக்கு ஏதாச்சும் ஐடியா இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், ஏன்னா இப்போ அவன் நிறைய விதமான டெக்னிக்ஸை கற்று வச்சுருக்கான். ஸோ அவன் முன்னாடி எப்பேற்பட்ட ஆள் போனாலும் அவங்கள ஈஸியாகவே கொன்றுறான். ஸோ அதுக்கு ஏதாச்சும் ஒரு பிளான், அவனை கொல்றதுக்கு ஏதாச்சும் பிளான் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவன் தலையை அப்படியே சேர்த்து திருவிட்டு இருக்கான். அப்புறம் விட்டதுக்கப்புறம் அப்போ அவன் அந்த பிள்ளைக்கா தலைவன் சொல்கிறான், ஆனால் பாஸ் அவனுக்கு வந்து FBI ஃப்ரெண்டாக இருக்காங்களே அதை என்ன பண்ணேன்னு கேட்கும்போது அப்போ அந்த பாஸ் சொல்கிறான், அதை பற்றிலாம் அவனுக்கு கவலைப்பட தேவையில்ல, அதெல்லாம் பிரச்சனையே இல்லை அப்படின்னு அவன் சொல்லும்போது அங்கே சைடில் இருக்கிற சேர்மனும், ஏய் என்ன நீ தான் என்னமோ இங்கே பாஸ் மட்டும் பேசிகிட்டு இருக்க, ஆனால் நீ சொல்கிறத நான் ஒத்துக்கிறேன், நீ சொன்ன விஷயத்த நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். அப்படியே கொஞ்சம் தள்ளி காமிக்கிறாங்க. அங்கே வந்து ஒரு பறவை டக்குன்னு அங்கேருந்து பறந்து போகுது. அப்படியே அங்கிட்டிருந்து கட் பண்ணி காமிக்கிறாங்க. அப்போ அந்த சேர்மனும் அவனோட அசிஸ்டண்ட்டு காரில் போயிட்டு இருக்காங்க. அப்போ அந்த சேர்மனும் சொல்கிறான், நம்ம இப்போ பண்ணுற வேலைக்கு நம்மளோட சாவு கண்டிப்பாக கிட்ட வந்துருச்சு, ஸோ அதை நீ பார்க்க தான் போகிற அப்படின்னு நம்ம அசிஸ்டண்ட் அந்த சேர்மன் சொல்கிறான். அப்போ அங்கிட்டிருந்து கட் பண்ணி காமிக்கிறாங்க. அப்போ அந்த பாஸும் அங்கே ஒரு அவனோட இடத்துல உட்காந்துக்கிட்டு ஒருத்தனை அசைன் பண்ணுறான். இப்போ நான் உனக்கு கொடுக்க போகிற வேலை வந்து ரொம்ப முக்கியமான வேலை, இது நீ எப்படியாச்சும் ஏரனோட அந்த சீக்ரெட்டை வலுக்கட்டாயமாகவோ இல்லை அவனை கொன்னோ ஏதாச்சும் பண்ணியாச்சும் ரிவீல் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் சொன்ன ஆர்டரை நான் நிறைவேற்றுறேன் மாஸ்டர் அப்படின்னு சொல்கிறான். அவனை பார்க்கறதுக்கு நம்ம ரீப்பர் மாட்டம் தான் இருக்குது. அப்போ அப்படியே அங்கிட்டிருந்து கட் பண்ணி காமிக்கிறான். நம்ம ஹீரோவாக பைக்கில் போயிட்டு இருக்கான். அப்போ நம்ம ஹீரோவாக அவனோட நிஞ்சா வந்த வாழ்க்கையை நினச்சி பார்க்குறான். ஒருத்தனும் சொல்லிக்கிட்டு இருக்கான், நம்மளை மட்டும் நிஞ்சாஸ்க்கு எல்லாத்துக்கும் ஒரு ரூல் இருக்குது, அந்த ரூல் படி நம்ம வந்து இருக்கணும், அந்த ரூல் நம்ம மனசுக்குள்ள ஒழிச்சுக்கிட்டே இருக்கணும், நம்ம சாகிற முடியாது அந்த ரூலை மீறவே கூடாது, அதுக்கு நம்ம வாழ்க்கை மொத்தமாக அர்ப்பணிக்குன்னு சொல்லும்போது அப்போ கூட எஸ் சார் அப்படிங்கிறானுங்க. ஒரு ஷினோபியோட சீக்ரெட் வந்து மற்றவங்களுக்கு யாருக்கும் ரிவீல் ஆகக்கூடாது அப்படிங்கிறானுங்க. நாங்கள் யாருக்கும் ரிவீல் பண்ண மாட்டோம் சார் அப்படிங்கிறானுங்க. அப்புறம் வந்துட்டு நீங்கள் உங்கள் கூட இருக்கவங்களுக்கு என்ன நடந்தாலும் கவலைப்படக்கூடாது, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட மிஷின்ஸை வந்துட்டு நீங்கள் கவனமாக முடிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது எஸ் சார் எங்கள் கூட இருக்கவங்களுக்கு என்ன நடந்தாலும் நாங்கள் கவலைப்பட மாட்டோம் சார் அப்படிங்கிறானுங்க. அப்படியே அங்கிட்டு அவனும் சொல்ல ஆரம்பிக்கிறான், உங்களுக்கு கொடுக்கப்பட்ட மிஷின்ஸுக்காக நீங்கள் வந்து உங்கள் உயிரையே கொடுக்கக்கூடாது தயங்கக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது எஸ் சார் எங்கள் உயிரை கூட கொடுக்க தயங்க மாட்டோம் சார் அப்படிங்கிறானுங்க. அப்படியே சொல்லிக்கிட்டு நிறைய பேர்த்த கொன்னுக்கிட்டே இருக்கிற மாட்டேன் காமிக்கிறானுங்க. அப்படியே காமிக்கிறானுங்க. நேஷனல் செக்யூரிட்டி டாப் சீக்ரெட் அப்படின்னு ஒரு ஃபைலை வந்து ஒரு சின்னபி பார்க்குற மாதிரி காமிக்கிறானுங்க. அப்படியே அதே டைமிங்கில் வந்து ஒரு 3 பேர் வந்து பில்டிங்லேருந்து குதிக்கிறாங்க. அப்படியே அங்கிட்டிருந்து கட் பண்ணி ஒரு ரிச்சுவல் நடக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. முன்னாடி உட்காந்து கூட சொல்ல ஆரம்பிக்கிறான், நம்மளோட ட்ரெடிஷன் படி நீங்கள் வந்து ட்ரெயின் ஷினோபிஸாக தேர்ந்தெடுக்கப்பட்டீங்க, இப்போ உங்களுக்கான நேமை நாங்கள் கொடுக்க போகிறோம், உன்னோட பேர் வந்து ஈகன், உன்னோட பேர் வந்து ஜாய், உன்னோட பேர் வந்து மரி அப்படின்னு சொல்கிறானுங்க. அப்போ நம்ம ஹீரோட்ட வந்துட்டு அப்படியே அவன் சொல்கிறானுங்க. அந்த பெரியவர் சொல்கிறாரு, நீங்கள் வந்து நம்ம கொடுக்க போகிற மிஷின்ஸ் வந்து உங்களுக்கு ஆபத்தானதாக இருக்கலாம், ஆனால் நீங்கள் அந்த மிஷின்ஸை முடிக்கணும், அதே நேரத்தில் உங்கள் சீக்ரெட்டை யாருக்கும் ரிவீல் பண்ணாமல் இருக்கணும், ஸோ ரிவீல் பண்ணாமல் பார்த்துக்கோங்க சொல்லும்போது அவங்களும் ஓகேங்கிறாங்க. அப்போ அவர் சொல்ல ஆரம்பிக்கிறாரு, உங்களில் யாராச்சும் ஒருத்தர் கூட நல்ல ட்ரெயின் ஆகி நல்லா பெஸ்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா இந்த கிளானுக்கு அடுத்து லீடராக கூட ஆகலாம் அப்படின்னு சொல்லும்போது ஓகே சார் அப்படிங்கிறானுங்க. அப்போ சைடில் பார்த்தா நம்ம ஹீரோ கொல்றதுக்காக பாஸ் மாட்ட ஒருத்தர் அலைஞ்சிட்டு இருந்தான்ல, அப்போ அவனும் அங்கே தான் இருக்கான். அப்போ நம்ம ஹீரோ அந்த கிளானில் இருக்கும்போதே அவன் இருந்திருக்கான். அங்கிட்டு கட் பண்ணி தான் காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோ மாதிரியும் ஒரு இடத்துல உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. நமக்கு எல்லாத்துக்குமே இப்போ தனித்தனியாக நேம் கொடுத்துட்டாங்க. ஸோ அப்படின்னு சொல்லும்போது, டேய் அதை நினச்சி ஏன்டா கவலைப்படுற, சந்தோஷப்படுறான்னு சொல்லுவோம். அப்போ நம்ம சாயை வந்துட்டு ஆமாம் அதை நினச்சி சந்தோஷப்படு அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஏகனும் சொல்கிறான், சரி பிரச்சனை இல்லை, சரி உன்னோட சீக்ரெட் டெக்னிக் அதை பற்றி யார்ட்டையும் லீக் பண்ணி சொல்லும்போது அதை பற்றி நீ ஒன்றும் கவலைப்பட தேவையில்ல, சரி இந்த தருணத்தை வந்து நமக்கு எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் சரி இந்த தருணத்தில் நம்ம கொஞ்சம் சந்தோஷமாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ஊற்றி கொடுக்குறான். அப்போ நம்ம ஹீரோ அதை குடிச்சிட்டு அப்படியே இருமிட்டு இருக்கா. அதை பார்த்து நம்ம மரியா சிரிச்சுக்கிட்டு இருக்கா. அப்படியே அங்கிட்டு இருந்து கட் பண்ணி காமிக்கிறானுங்க. அப்போ 3 பேரும் ஒரு மிஷினுக்காக வந்திருக்காங்க 2 பேருமே. இப்போ அவங்க 2 பேருமே அங்கே இருக்கிற பாடி கார்ட்ஸாக கொன்னுட்டு அந்த மெயினானாலையும் கொன்னுட்டு போகலான்னு போகும்போது பார்த்தா அந்த பீரோவில் ஏதோ சத்தம் கேட்குற மாட்டம் இருக்குது. அப்போ நம்ம மரியும் என்னன்னு போய் பார்க்க உள்ளே பார்த்தா ஒரு அம்மா பொண்ணு இருக்காங்க. அப்போ அந்த பொண்ணும் பார்த்து பயந்துட்டு இருக்கா. அந்த அம்மா வந்து டக்குன்னு கண் எடுத்து நம்ம மரியை ஷூட் பண்ணிடுறாங்க. அந்த வழியை பொறுத்து அந்த அம்மாவை போட்டு தள்ளலாம் அந்த பாடி கார்ட்ஸ் எல்லாருமே வந்து சுட ஆரம்பிச்சிட்டானுங்க. அப்போ நம்ம ஹீரோவை மரியை கூட்டிகிட்டு அப்படியே தண்ணிக்குள்ளே குதிச்சிடுறான். அப்படியே அங்கிட்டேருந்து நம்ம ஹீரோவை மரியை கூட்டிகிட்டு ஒரு குகையில் வந்துட்டு அவளுக்கு கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கான். இப்போ நம்ம ஹீரோ மருந்து தயாரிச்சுட்டு இருக்கும்போது அவளோ இல்லை நம்ம வந்து நம்ம மிஷினில் ஃபெயில் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அதை பற்றிலாம் நீ ஒன்றும் கவலைப்படாத நம்ம ஹீரோ சொல்லும் போது அவளோட கழுத்தை குத்திக்கலான்னு போகிறா. அப்போ நம்ம ஹீரோ பிடிச்சி என்ன பண்ணுற அப்படின்னு கேட்கும்போது இல்லை நம்ம இப்போ போனால் கூட நம்ம எப்படியோ கொன்றுவாங்க, நம்மளோட ரூல்ஸை நீ மறந்துட்டே அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ அதை பற்றிலாம் நீ ஒன்றும் கவலைப்படாத, நம்ம அங்கே போவேணாம், நம்ம வேணால் இனிமேல் தனியாக போயிடலாம் அப்படின்னு சொல்லும்போது ஏய் நம்மளோட ரூல்ஸ் எல்லாத்தையும் நீ மறந்துட்டியா அப்படின்னு கேட்கும்போது நம்ம ஹீரோ அவளை பிடிச்சி வச்சுக்கிட்டு நான் உன்னை பார்த்த அன்றைக்கி அந்த ரூல்ஸ் எல்லாத்தையுமே தூக்கி வீசிட்டேன், ஸோ நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லும்போது அப்படியே அவனுக்கு கொஞ்சம் ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. அப்படியே கொஞ்ச நாள் கழிச்சு காமிக்கிறாங்க. அப்போ நம்ம சாயோ ஏ நீங்கள் 2 பேரும் இங்கே தானே இருக்கீங்க, உங்கள் 2 பேத்துக்கு ஒன்றும் ஆகலைன்னு பார்த்தா 2 பேரும் பல நாள் சாப்பிடாத மாட்டே கிடக்குறானுங்க. அப்போ வந்து நம்ம ஹீரோ பைக்கில் போகிற நம்ம டீப்பர் அந்த உடஞ்சதை வச்சுட்டு பார்க்குற மாதிரி காமிக்கிறாங்க. அப்படியே அங்கிட்டு கட் பண்ணி நம்ம மைக்கு தான் காமிக்கிறாங்க. நம்ம மைக்கோ என்னடா இவன் ஃபோன் அடிச்சு அட்டன் பண்ணவும் மாட்டான் ஒன்றும் மாட்டான் அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்கான். அப்புறம் அவனுக்கு நம்ம மைக்கு ஒரு ஃபோன் வருது. என்னென்னு அட்டன் பண்ணி பார்த்தா அவனுக்கு சூப்பர் ஆஃபீஸர் தான். ஏன்டா டேய் டிஸ்சார்ஜ் ஆகிட்டா சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது சாரி பாஸ், நீங்கள் என்னை பார்க்க ஏதாச்சும் கிஃப்ட் ஏதாச்சும் வாங்கிட்டு வந்திருந்தீங்க அப்படின்னா அந்த டேபிள் வச்சுட்டு போங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். சரி உன்னை இப்போதைக்கு தான் ரிட்டையர்மெண்ட் ஆக வச்சுருக்கோம், சரி உன்னோட அசிஸ்டண்ட்டுக்கு அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது ஓகே அப்படிங்கிறான். அப்போ அவனோட அசிஸ்டண்ட்டை வந்துட்டு இப்போ சாரி பாஸ் அப்படின்னு சொல்கிறான். அப்போ அவனும் அவன் மைக்கோ அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாத, உன்னோட மிஷினில் நான் வெறும் ஒரு பார்ட்டு தான் உனக்கு பாஸாக இருந்து சொல்கிறவன் அப்படின்னு சொல்லும்போது அப்போ அவ்வளோ அப்போ ஓகே பாஸ் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நம்ம சரி இப்போ ஏதாச்சும் சாப்பிட்டு போவோம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம மைக்கோ எவ்வளோ பெரிய பிரச்சனைக்கு போக போகிறோம், சாப்பிடாம போய் என்னத்த பண்ண, விடு ஒரு வந்துட்டு கடைக்கு வண்டி அப்படின்னு சொல்லிட்டு போகிறானுங்க. அப்படியே அங்கிட்டு கட் பண்ணி நம்ம ஹீரோ தான் காமிக்கிறாங்க.
நம்ம ஹீரோவை அந்த சொன்ன இடத்து சிட்டியை விட்டு கொஞ்சம் வெளியே வந்துட்டான். நம்ம ஹீரோ அங்கே போய் சாஞ்சு உட்காரும்போது நம்ம ஹீரோக்கு ஒரு ஃபோன் வருது. யாரும் பார்த்தா இதுக்கு முன்னாடி ஃபோன் பண்ண வந்தான். அவனும் ஃபோன் பண்ணிட்டு என்ன நான் சொன்ன இடத்துக்கு வந்துட்டே கேட்கும்போது நம்ம ஹீரோ வந்துட்டு அப்படின்னு சொல்கிறான். அப்போ அவனும் அந்த சிட்டியை பற்றின செக்யூரிட்டி சிஸ்டத்தை பற்றி சொல்ல ஆரம்பிக்கிறான். அங்கே வந்து ஹை குவாலிட்டியான செக்யூரிட்டி சிஸ்டம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இண்டிவிஜுவலாக சென்சார்ஸு, கேமராஸ்ன்னு அது இதுன்னு இருக்கும். அது மட்டுமே இல்லாமல் அந்த பில்டிங்கோட என்ட்ரன்ஸை வந்து உன்னை ஒரு ஸ்கேனிங் பண்ணுவாங்க. அது வந்து உன் ஃபேஸ் மட்டுமே இல்லை, உன் வண்டிக்குள்ளே இருக்கிற எல்லா பொருளுமே தெரிஞ்சிடும். ஸோ அதில் நீ மட்டும் அனுமதி இல்லை அப்படின்னா என்ன நடக்கும்னு உனக்கே தெரியும் அப்படின்னு நம்ம ஹீரோட்ட அவன் சொல்கிறான். அப்போ அவனும் சொல்ல ஆரம்பிக்கிறான், இங்கேருந்து அதிகமான செக்யூரிட்டி சிட்டி வந்து பறந்து விரிஞ்சு சென்டரில் அமைஞ்ச மாதிரி இருக்கும். சுற்றி வந்து ஜியோ மேக்னெட்டிக்கால் உருவாக்கப்பட்ட பேரியர்ஸால் அது கவர் ஆகிருக்கும். அது கண்காணிக்க கேமராஸும் இருக்கும். அந்த கேமராஸ் மட்டுமே இல்லாமல் உள்ளுக்குள்ள காட்ஸும் நிறைய பேர் அலைஞ்சிக்கிட்டு இருப்பானுங்க. அவனுங்களாம் தாண்டி போனால் அப்படின்னா ஒரு லேசர் ரூம் இருக்கும். அதையும் தாண்டி போயிட்டா அப்படின்னா அந்த சிட்டியோட மெயின் பாயிண்ட்டுக்கு நீ போயிடுவ. அங்கே வந்து ஷட் டவுன் பண்ணுறதுக்கு 5 செகண்ட்ஸ் மட்டும் தான் டைம். அதை நீ தாண்டிடணும் அந்த 5 செகண்ட்ஸ்க்குள்ளே அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ ஓகேங்கிறான். உனக்கான ஒரே வாய்ப்பு அந்த 5 செகண்ட்ஸ் தான். ஸோ அதை பயன்படுத்திக்கன்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ சரிங்கிறான். அப்போ நம்ம மைக்கோ காரை விட்டு வந்துட்டு இருக்கான். அப்போ நம்ம மைக்கோ யோசிக்கிறான். ஃப்ளாஷ்பேக்கில் என்ன போகுது அப்படின்னா, நம்ம எம்மாவும் மைக்கும் ஒரு காஃபி ஷாப்பில் உட்காந்துட்டு இருக்காங்க. ஓ, அப்போ இவனை தான் நம்ம ஃபாலோ பண்ணி கண்டுபிடிக்கணுமா, சரி அதெல்லாம் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு காஃபின்னு சொல்லும்போது, அட பாஸ் நீங்கள் அதிகமாக காஃபி குடிக்காதீங்க அப்புறம் உங்களுக்கு கேன்சர் வந்து சொல்லும்போது, அட விடுமா எப்படியோ ஒரு நாள் சாக தான் போகிறோம், அது எப்படியா இருந்தால் என்ன கொஞ்சம் சந்தோஷமாக வாழ்ந்து சாவுன்னு சொல்லும்போது, அப்புறம் நம்ம எம்மாவோ பாஸ் நாங்கள் உங்களுக்காக கவலைப்படலாம், நாங்கள்லாம் நிறைய பேர் இருக்கோம்னு சொல்லும்போது, அப்போ நம்ம மைக்கோ சரி சரி எனக்கு காஃபிலாம் வேணாம் தண்ணி மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்கிறான். அப்படியே அங்கிட்டேருந்து கட் பண்ணி நம்ம ஹீரோ தான் காமிக்கிறாங்க. ஹீரோ அந்த ஃபோனில் பேசுகிறவனோட கம்யூனிகேஷன் பண்ணிக்கிட்டு அப்படியே அவன் சொன்ன ஒவ்வொரு இதையும் சும்மா வேறு லெவலில் சும்மா தாண்டி போயிட்டுருக்கான். அப்படியே அவனும் தாண்டி அந்த கேமராலாம் சிக்காமல் தாண்டி போனால் கூட ஒரு கார்டு வந்து பின்னாடி திரும்பி பார்க்குறான். ஆனால் நம்ம ஹீரோ வந்து அதுக்குள்ளே எஸ்கேப் ஆகிட்டான். அப்போ நம்ம ஹீரோ அவன்கிட்ட போய் கேட்டுக்கிட்டு அப்படியே சும்மா டக்குன்னு இதெல்லாம் போயிட்டு அந்த ரூமில் தான் சரி இந்த இடத்த உன்னோட டேலண்ட்டை பயன்படுத்தி எப்படியாச்சும் தப்பிச்சிரு அப்படின்னு சொல்லும்போது அந்த லேசர் லைட்டுக்கெல்லாம் நடுவில் நம்ம ஹீரோ சும்மா வேறு லெவலில் சும்மா ஜம்ப் பண்ணி போயிட்டுருப்பான். ஆனால் என்ன பண்ணுறது, நம்ம ஹீரோட ஒரே ஒரு வேர்வை துளி மட்டும் அங்கே இருக்க அந்த லேசர் லைட்டில் பட்டோடனே அலாரம் அடித்த உடனே அந்த கேமரா ரூம்லேருந்து செக்டர் டியில் வந்து யாரோ ஒருத்தர் உள்ள நுழைஞ்சா போய் அட்டாக் பண்ணுடா அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ துரத்திட்டு நிறைய பேர் வர்றாங்க. அப்போ சைடில் இருந்து அந்த காகாவும் அங்கே தான் இருக்குது. அப்போ நம்ம ஹீரோ விடாமல் அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கான். அப்போ அவனை அட்டாக் பண்ண வந்தவங்களையும் சேர்த்து நம்ம ஹீரோ அட்டாக் பண்ணி முடிச்சுட்டு டக்குனு போ அங்கிட்டு ரைட் எடுத்துட்டு அவ்வளோதான் நம்ம வர வேண்டிய இடத்துக்கு வந்தாச்சு. இந்த இடத்துல நான் வந்து இப்போ 5 செகண்ட்ஸ்க்கு வந்து இந்த டிஃபென்ஸ் சிஸ்டத்தை ஆஃப் பண்ண போகிறேன். ஸோ அதனால் நீ டக்குன்னு போயிரு சொல்லும்போது நம்ம ஹீரோ சரின்னு சொல்கிறான். அப்போ அவனும் ஆஃப் பண்ண நம்ம ஹீரோ வேகமாக ஓடிட்டு இருந்தான். முன்னாடி ரீப்பர் வந்து நின்ட்டான். நம்ம ஹீரோ அவன்கிட்ட அட்டாக்கை வாங்கிட்டு தப்பிச்சு அப்படியே நிற்கிறான். அப்போ நம்ம ஹீரோவும் சொல்கிறான் ஜாய் எப்படி சொல்லும்போது அப்போ அந்த ஜாயின்னு சொல்கிறான் ஏகன் அப்படின்னு சொல்கிறான். அதோட இந்த எபிசோட் முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay bye guys.